தலைவருடைய கொள்கைக்கு கீழே பயணிக்கிற ஒரு நபர் மாதிரி தான் இவருடைய பேச்சுக்கள் இருந்துச்சு, மேடை பேச்சுக்கள் சிங்கள மக்கள் முன்னாடி. நீங்க வேணுமென்னா அந்த ஸ்பீச்சை கேளுங்க.
இன பாகுபாடு இல்லாத ஒரு அணுகுமுறையை அவர் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் வெளியிட்டு வெற்றி கண்டிருக்கிறார்.
அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவின் வரவு எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை தருகின்றது.
இளையவர்கள் இந்த புதிய அலையோடு ஒட்டுமொத்தமாக என்று கூட சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த தமிழ் தேசியம் பேசுகிற இந்த கட்சி, குறிப்பாக தமிழரசு கட்சியை ஒட்டுமொத்தமாக ஒதுக்க வேண்டும் என்கின்ற முனைப்போடு செயல்படுகிறார்களே.
அதாவது அது ஒரு முடிஞ்சு போனது அல்லது வெறுத்து போனது, அது இல்லாமல் போக வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்ற அந்த அரசியல் சித்தாந்தத்தையும் அந்த கனவுகளையும் கொண்டு வர
அங்கு சின்னம்தான் முன்னிலைப்படுத்தப்பட்டது. அதை இப்பொழுது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தங்களுடைய சின்னமாக, தமிழர்களுடைய சின்னமாக இப்பொழுது பெற்றிருக்கிறார்கள்.
இந்த பொது வேட்பாளருக்காக ஆதரவளித்த அரசியல் கட்சிகள் தக்க வைத்திருப்பதை என்னை பொறுத்த வரைக்கும் நான் தவறாக பார்க்கிறேன்.
இந்த புதிய சுயேட்சை குழுக்களை பற்றி, இதுவரையில் வெளிவந்திருக்கிற குழுக்களை பற்றி ஏதாவது உங்களால் சொல்லக்கூடியதாக இருக்குமா?
நேற்று என் நண்பர் சொல்றார், அவர் ஒரு வியாபாரி, தம்பி மூன்று சீட் அனுரகுமார திசநாயக்கா வரும் தம்பி. அப்ப இந்த ஆறு சீட்ல மூன்று சீட் அனுரகுமார திசநாயக்கா வந்துட்டார். தமிழ் மக்களுக்கு என்ன பெற போகுது?
People Action for Front of Doctor Ramanathan Archuna, PAFRA என்று சொல்லி ஒரு கட்சியை அவர் தொடங்கியிருந்தார்.
அப்ப நான் சிறைச்சாலை போய் டெய்லி ஒரு பொம்பளை வருகுது, அவரை பாக்குது அன்னு சொன்னாங்க. அப்ப டெய்லி அவ சொன்னா மன்னார்ல இருந்து வர்றா, அவ வந்து பாக்குறா.
நான் அர்ஜுனாவினுடைய நிலையிலே இருந்து உங்களுக்கு பேசுவேனாக இருந்தால், இப்படியாக நான் உங்களை எதிர்த்திருக்கிறேன், ஆனால் நீங்கள் எனக்கு சாப்பாடு கொண்டு வருகிறீர்கள் என்றால் நீங்கள் கொண்டு வர சாப்பாடு நான் சாப்பிடலாமா? இல்லை.
அர்ஜுனா ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்தவர். ஆனா பிறகு அவற்றை எல்லாம் நன்கு திட்டமிட்டு வலிசிமாட்டா இந்த புலம்பெயர் தேசத்துல உள்ள எங்களுடைய சொந்தங்களை எல்லாம் ஏமாற்றி.
அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தற்பொழுது இலங்கையில் தேர்தல் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. அதிலும் முதல் கட்டமாக இப்பொழுது வேட்புமனு தாக்கலுக்கான திகதி நான்காம் திகதியிலிருந்து பதினோராம் திகதி மதியம் வரை வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்காக பரபரப்பாக இப்பொழுது பல சுயேட்சை கட்சிகள், இளையவர்கள், இந்த பழைய அரசியல் கட்சிகள் தலைவர்கள் என்பவர்கள் மீது விசனம் கொண்டவர்களாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜேவிபி என்கின்ற ஒரு இயக்கத்தில் இருந்து இன்று அரசாட்சியை பிடித்திருக்கிற பொழுது முன்னாள் விடுதலை புலிகள், முன்னாள் விடுதலை போராளிகள் கூட
இன்றைக்கு ஜேவிபி என்ற கட்சியை சிங்கள மக்கள் ஆதரித்ததே கிடையாது. மைந்த, ரணில் போன்றவர்களைத்தான் சிங்க சிங்கள கட்சிகள் வந்து தலைமையா பார்த்தாங்க. அப்ப விடுதலை புலிகளை அவங்க நேசிக்கவில்லை. விடுதலை புலிகளை அப்படியே ஒப்போசிட்டா பார்த்தாங்க. ஆனா இன்றைக்கு எப்ப விடு தலைவரை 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 மதிக்க வலிக்கிட்டாங்களோ சிங்களவர்கள், தலை எங்களுடைய விடுதலை புலிகள் மேல அவருடைய ஒழு அவர்களுடைய ஒழுக்கம் அது இதுவெல்லாம் மதிக்க வலிக்கிட்டாங்களோ, தலைவர் உயிருடன் இன்றைக்கு திரும்ப வந்தால், திரும்ப தலைவர் தோன்றினால் அவரை நாங்கள் ஜனாதிபதி ஆக்குவோம். தேசிய தலைவர் மேதா வேணா பிரபாகரன் அவர்களால் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும், மக்களை மண்ணை நேசிக்க முடியும் என்று சிங்களவர்கள் நம்பினார்களோ அப்பதான் இங்க எல்லாமே ஒப்போசிட்டா மாறிச்சு. ஏனென்றா அவர் இவருடைய மேடை பேச்சுக்கள் விடுதலை புலிகளுடைய பேச்சுக்கள் மாதிரி இருந்துச்சு. தலைவருடைய கொள்கைக்கு கீழே பயணிக்கிற ஒரு நபர் மாதிரி தான் இவருடைய பேச்சுக்கள் இருந்துச்சு, மேடை பேச்சுக்கள் சிங்கள மக்கள் முன்னாடி.
நிச்சயமா.
நீங்க வேணுமென்னா அந்த ஸ்பீச்சை கேளுங்க.
கண்டிப்பா.
இவர் ஒழுக்கத்தை பற்றி பேசியிருக்கார், சீர்திருத்தத்தை பற்றி பேசியிருக்கார், மது இது போதாஸ்த ஒழிப்பன்றதை பற்றி பேசியிருக்கார். எத்தனை ஓட்டுக்கு கீழே துப்பினாலே நான் ஃபைன் கட்டுவேன் என்று சொல்லி விடுதலை புலிகள் கட்டமைப்பு எப்படி இயக்கப்பட்டதோ அத்தனை விஷயத்தையும் இவர் மேடை பேச்சாக சிங்களவர்கள் முன்னாடி பேசுற நிமித்தம் தான் இவர் தேசிய தலைவருடைய நிழல் போல் ஆதரிக்கப்பட்டார் என்றான் இங்க உண்மை.
Very good, very good. Wow, wow. என்ற வாத விவாதங்களை சமூக வலைத்தளங்களின் ஊடாக பரப்புகின்ற அளவு தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு மாற்றத்தை அல்லது ஊழல்கள் அற்ற ஒரு சமூகத்தை உருவாக்குகிற வகையில் இன பாகுபாடு இல்லாத ஒரு அணுகுமுறையை அவர் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் வெளியிட்டு வெற்றி கண்டிருக்கிறார். இந்த இடத்தில் தற்பொழுதைய கள நிலவரங்களை பற்றி அறிந்து கொள்வதற்காக அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக கட்டமைப்பை சார்ந்த தம்பிராசா அவர்களை நாம் இன்று நிகழ்ச்சியில் இணைத்திருக்கிறோம். வணக்கம் தம்பிராசா அண்ணன் அவர்களே.
வணக்கம் இன்பத்தமிழ் ஒலி வாசகர்களே.
ஜனாதிபதி அவர்களுடைய தெரிவு அனுரகுமார திசாநாயக்க ஏற்படுத்தி இருக்கக்கூடிய புதிய அலை குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழர்கள் மத்தியில் எப்படி பார்க்கப்படுகிறது என்ற ஒரு அறிமுகத்தோடு தற்பொழுதைய கள நிலவரங்களை பகிர்ந்து கொள்ளலாம். அதை சொல்லுங்களேன் அண்ணன்.
மிகவும் வரவேற்கத்தக்க விடயம் அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் வெற்றி. அவர் நல்ல மனத்தோடு அனைவரும் சமம், இலங்கையில் வாழுகின்ற அனைத்து அனைவர் அனைத்து மக்களும் சமம் என்கின்ற ஒரு நல்லதொரு கோஷத்தோடு அரசியல் பீடம் ஏறி இருக்கின்றார். ஏற்கனவே பலர் தமிழ் மக்களுக்கு தீர்வு தருவோம் என்று ஏறி இருந்திருந்தாலும் அவர்கள் எல்லாம் அவர்கள் எல்லாரையும் தாண்டி ஒரு இடதுசாரியாக வளர்ந்திருந்த அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவின் வரவு எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை தருகின்றது. நாங்கள் அதை வரவேற்கின்றோம். மக்களும் முழு மனதோடு வரவேற்கின்றார்கள்.
நாங்கள் முதலில் தமிழ் தேசிய பரப்பில் இருந்த அரசியல் கட்சிகள், தமிழ் தேசிய கூட்டமைப்பு இப்பொழுது தமிழரசு கட்சியாகவும் அதே வேளையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாகவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாகவும் மூன்று முக்கியமான கடந்த கால தமிழ் தேசிய அரசியல் களம் இருக்கிறது. அந்த களத்தை பற்றி சொல்லுங்களேன் முதலில்.
இவர்கள் மூவரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்து ஒற்றுமையாக தேர்தலை முகம் கொடுத்து எங்களுடைய வாக்கு வங்கியை தக்க வைத்து வெற்றி பெற்று தனித்துவமாக ஜன் தற்போதைய ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்கி அதனூடாக காத்திரமான ஒரு தீர்வை தமிழ் மக்களுக்கு பெற்று தரவல்ல ஒரு சூழ்நிலையை கவனமாக இவர்கள் கையாள வேண்டும் என்பதுதான் அப்பட்டமான உண்மை.
இந்த ஒற்றுமை என்பது சொல்வதற்கு நல்ல சொல்லாக இருக்கிறது, எளிமையாக இருக்கிறது. நடைமுறை சாத்தியமான விடயங்களை நாங்கள் பேச வேண்டும். அதாவது இவர்கள் எல்லோரும் ஒற்றுமைப்பட வேண்டும் என்று அவர்கள் சாட்டுக்கு மக்களுக்கு நாங்கள் ஒற்றுமையை நோக்கி நிற்கிறோம், நாங்கள் ஒற்றுமையை நோக்கி நிற்கிறோம் என்று தமிழரசு கட்சி சுமந்திரன் அழைப்பு விடுக்கிறார். அதே போல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் அழைப்பு விடுக்கிறார்கள். ஐயா, இவற்றையெல்லாம் தாராளமாக நாங்கள் பார்த்து விட்டோம். ஆகவே இந்த ஒற்றுமைப்படுவது என்பதை விடுத்து இவர்களுடைய இந்த பயணத்தில் இப்பொழுது அங்கே உள்ள இளையவர்கள் இந்த புதிய அலையோடு ஒட்டுமொத்தமாக என்று கூட சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த தமிழ் தேசியம் பேசுகிற இந்த கட்சி, குறிப்பாக தமிழரசு கட்சியை ஒட்டுமொத்தமாக ஒதுக்க வேண்டும் என்கின்ற முனைப்போடு செயல்படுகிறார்களே, அதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
தமிழரசு கட்சி மீண்டும் கடந்த கால பழைய தலைமைகளை, பழைய அரசியல்வாதிகளை வைத்து அவர்களுக்கு வாக்கு போட்டு அவர்களுக்காக வாக்கை சேகரித்து மீண்டும் அந்த ஒரு பழைய கோப்பையிலேயே தமிழ் மக்களை உணவருந்த சொல்லுவது போல அந்த பழைய, அதாவது அது ஒரு முடிஞ்சு போனது அல்லது வெறுத்து போனது, அது இல்லாமல் போக வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்ற அந்த அரசியல் சித்தாந்தத்தையும் அந்த கனவுகளையும் கொண்டு வருகிறார்.
இந்த இடத்தில் இப்பொழுது இன்னும் ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாக பேசப்படுகிற விடயம், நீங்கள் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக சங்கு சின்னத்தை முன்னிலைப்படுத்தி அரிய நேத்திரம் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள், நான் ஒரு அடையாளம் தான் என்று குறிப்பிட்டிருந்தார். அங்கே சங்கு சின்னம் தான் முன்னிலைப்படுத்தப்பட்டது. ஒரு சுயேட்சை வேட்பாளராக அவர் இறங்கிய காரணத்தினால் ஒரு சின்னம், நல்ல சின்னம், தமிழர்களோடு தமிழர்களுடைய பாரம்பரியத்தோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு சின்னம் தெரிவு செய்யப்பட்டது. அதை இப்பொழுது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தங்களுடைய சின்னமாக, தமிழர்களுடைய சின்னமாக இப்பொழுது பெற்றிருக்கிறார்கள். அது சில மாறுபட்ட கருத்துக்களை ஏற்படுத்துகிறது. நீங்கள் அதை எப்படி பார்க்கிறீர்கள் அண்ணா?
சங்கு சின்னத்தை இந்த பொது வேட்பாளருக்காக ஆதரவளித்த அரசியல் கட்சிகள் தக்க வைத்திருப்பதை என்னை பொறுத்த வரைக்கும் நான் தவறாக பார்க்கவில்லை. ஏனென்றால் குறிப்பாக பாருங்கள், பொது கட்டமைப்பு என்று சொல்லி அங்க இருபத்தெட்டு முப்பது பேர் வந்தாலும் ஓரிருவர்கள் ரெண்டு மூன்று பேர் தான் அங்க ஒவ்வொரு கட்டமைப்பிலும் இருந்திருக்கின்றார். அதுதான் உண்மை யதார்த்தம். ஆனா கட்சிகள் எல்லாம் முதலாம் முதல் முதலாக கூட்டப்பட்ட கூட்டத்திலேயே நான் பங்கு பற்றி இருந்தேன். அங்கே கடந்த கால விவசாய மாகாண விவசாய அமைச்சர் சிவனேசன் அவர்களால் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. மிகவும் சிறப்பாக ஏகப்பட்ட சங்கங்கள், அமைப்புகள், இளைஞர் அணிகள் என்று ஏகப்பட்ட மக்கள் கலந்து கொண்டிருந்தார். அதை சிவநேசன் மிக சிறப்பாக செய்திருந்தார். ஆகவே அப்பேற்பட்ட மக்கள் கூட்டத்தை வரவழைக்க வல்ல, அந்த மக்களின் ஆதரவை பெறவல்ல சக்தியாகத்தான் இந்த அரசியல் கட்சிகள், பொது கட்டமைப்புக்கு ஆதரவளித்த அரசியல் கட்சிகள் இருந்திருக்கலாம். ஆகவே அவர்கள் அந்த சங்க சின்னத்தை பெற்றுக் கொண்டதும் அதை தொடர்ச்சியாக தக்க வைப்பதிலும் அதை அது சால சிறந்தது, அது நல்ல விஷயம். அவர்கள் அந்த சங்கு சின்னத்தை வைத்திருப்பது நியாயமானது. அதுதான் எனது பார்வை.
ஆம், நிச்சயமாக அந்த விடயம் சம்பந்தமாக சிவாஜிலிங்கம் அண்ணன் அவர்கள் சொல்லுகிற பொழுது சொல்லியிருந்தார், அதை நாங்கள் எடுக்காமல் விட்டிருந்தால் அதை வேறு யாராவது சுயேட்சை கட்சியிலே இருப்பவர்கள் அல்லது சுயேட்சையாக பயணிப்பவர்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது ஒன்று. இரண்டாவது, நீங்கள் சொன்னதை போல் சமமாக அரசியல் கட்சிகளாக இந்த பொது சின்னத்துக்காக உளப்பூர்வமாக அவர்கள் தங்களுடைய பங்களிப்பை வழங்கினார்களா இல்லையா என்பது இப்பொழுது விமர்சிக்கப்பட்டாலும் இந்த அரசியல் கட்சிகள் சங்கு சின்னத்தோடு நின்றவர்கள் என்ற முறையில் அவர்கள் உரித்துடையவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். ஆனால் இவர்களுடைய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தமிழ் பொது சபைக்கும் இந்த தமிழ் பொது கட்டமைப்பு உருவாக்கத்துக்கும் இடையில் ஒரு வேறுபாடு இருந்திருக்கிறது. ஆனாலும் இந்த விடயத்துக்கு அப்பால் நாங்கள் செல்வதாக இருந்தால் நீங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த புதிய சுயேட்சை குழுக்களை பற்றி, இதுவரையில் வெளிவந்திருக்கிற குழுக்களை பற்றி ஏதாவது உங்களால் சொல்லக்கூடியதாக இருக்குமா?
இப்ப எல்லாரும் ஆசைப்படுகணும், எல்லாரும் விருப்பப்படுகணும். பத்து இளைஞர் சேர்ந்தோன்னு அவர்கள் விருப்பப்படுகிறார், ஒன்பது பேர் தானே, பதினெண்டாயிரம் ரூபாய் காசு தானே கட்டுவோம். ஆனால் இந்த கட்சிகள் ஒரு இளைஞர்களை முன்னிறுத்தி ஒரு நியாயபூர்வமாக மக்களின் இதயங்களை வென்று இந்த அனுரகுமார திசநாயக்காவுக்கு பலமான ஒரு ஆதரவை, மூன்றில் ரெண்டு பங்கு அந்த ஆதரவு வேணும். அந்த ஆதரவு அவருக்கு நிச்சயமாக கிடைக்கணும். அப்பதான் இங்கே ஒரு அவர் நினைக்கிறத, அவர் விரும்புகிறத, அந்த விரும்புகிற அந்த தேசத்தை எங்களுக்கு அடையாளம் காட்டுவார். அவர் அவருக்கு ஆதரவாக செயற்படுறதுக்கு இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒழுங்கா இருந்து செய்தால் அந்த வாக்கள் குலையாமல் ஒரு கெட்ட சக்திகள் எங்களுடைய மக்களுடைய வாக்களை பெற்றுக்கொண்டு போகாமல் தவிர்க்கலாம்.
இந்த இடத்தில் என்பிபி கட்சி களத்தில் தமிழ் வேட்பாளர்களை நிறுத்தினால் கடந்த காலங்களில் அங்கஜன் ராமநாதன், டக்ளஸ் தேவானந்தா, விஜயகலா, பிள்ளையான் போன்றவர்களுக்கு வாக்களித்தது போன்று அதைவிட அதிகமான வரவேற்பு என்பிபி கட்சிக்கு இருக்கும் என்று சிலர் விமர்சிக்கிறார்கள். நீங்கள் அதை எப்படி பார்க்கிறீர்கள்?
அந்த உண்மையை நான் மறுப்பதற்கில்லை. அப்பேற்பட்ட ஒரு சந்தர்ப்பம், அப்பேற்பட்ட ஒரு விருப்பம் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. அந்த ஊழலுக்கு எதிரான பாருங்கள், ஒரு வேதநாயகனை, ஒரு ஆளுநரை, ஒரு தமிழ் ஆளுநரை, ஒரு இம்பார்ஷலான ஒரு நேர்மையான ஆளுநரை கொண்டு வர்றதுக்கு கடந்த காலத்துல டிசிசி மீட்டிங்கில போய் டக்ளஸோட பேசி கதைச்சு தங்களோட விஷயத்தை செய்த இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவருமே முயற்சிக்கல வடமாகாணத்துக்கு ஒரு நல்ல நேர்மையான ஒரு தமிழ் ஆளுநரை கொண்டு வரும். பாருங்க, வந்த உடனே உடனடியாக நல்லவர் என்று அடையாளம் கண்டு ஆளுநரை நியமிச்சிருக்கிறார் அனுரகுமார திசாநாயக்க. அப்ப அது ஒரு மக்களால வித்தியாசமாக பார்க்கப்படுது. ஒரு அது அவர் சொன்ன கருத்துக்கு ஒரு சரியாக நடக்கிறார், ஒரு சாதகமாக நடப்பார் என்ற அடையாளத்தை அதங்களுக்கு வெளிக்கொண்டு. இங்கே ஒரு மக்களுக்காக நேர்மையாக இம்பார்ஷலா ஒர்க் பண்ண பல அதிகாரிகள் வஞ்சகத்தனமாக அவர்கள் பழிவாங்கப்பட்டிருக்கிறார் கடந்த கால ஆளுநராக. இதை நேரடியாக தெரிந்திருந்தும் ஒரு எம்பி கூட வாய் திறக்க, ஒரு எம்பி கூட அதை பற்றி எல்லாம் அவ அக்கறைப்படுற இல்லை. என்னத்தை பற்றி அக்கறைப்படணும், என்னத்தை பாராளுமன்ற உறுப்பினர் இருந்து செய்ய போகணும், செய்திருச்சினம் எல்லாம் அது ஒரு கேள்விக்குறியா இருந்துச்சு. மக்களின் விடயங்கள், மக்களின் தேவைகள், மக்களின் இன்னல்கள் ஒன்றுமே இந்த கடந்த கால பாராளுமன்ற உறுப்பினர்களின் கவனத்துக்கு போகையில, கவனத்தில் அவர்கள் எடுக்கையில அந்த மக்களுக்கு எந்த ஒரு உதவியும் அவர்கள் செய்யல. அந்த பலமான வலியும் கவலையும் துயரமும் தான் இன்றைக்கு அனுரகுமார திசநாயக்காவுக்கு நேற்று என் நண்பர் சொல்றார், அவர் ஒரு வியாபாரி, தம்பி மூன்று சீட் அனுரகுமார திசநாயக்கா வரும் தம்பி. அப்ப இந்த ஆறு சீட்ல மூன்று சீட் அனுரகுமார திசநாயக்கா வந்துட்டார். தமிழ் மக்களுக்கு என்ன பெற போகுது? இது உண்மை, இது யதார்த்தம்.
இல்ல, அந்த அந்த இடத்துல நீங்கள் தமிழ் மக்களுக்கு என்ன வரப்போகுது என்று கேட்கிறீங்களே, அதாவது தமிழர்கள் தான் அனுரகுமாராவினுடைய கட்சியிலே நிற்கப் போகிறார்கள். தமிழர்களுக்காகத்தான் அவர்கள் நிச்சயமாக வடக்கு கிழக்கிலே சேவையாற்றப் போகிறார்கள். ஆனால் இந்த தமிழ் தேசிய கட்சிகள் என்ற கட்சிகள் சரியான முறையில் மக்களை நாடி தங்களுடைய இருப்பை, ஏனென்றால் இப்பொழுது பலர் சொல்கிறார்கள், எடுத்த எடுப்பில் நீங்கள் நம்பக்கூடாது, இப்படித்தான் இருப்பார்கள், பேந்திவர்கள் கவிட்டு விட்டுருவார்கள், அப்படி என்றால் எல்லாமே போய்விடும் என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த வகையிலே மக்களை அணுகுவதற்கு தவறிவிட்டார்களா என்ற ஒரு கேள்விதான் இப்பொழுது இந்த மாற்றத்துக்கான ஒரு அடிப்படையாக இருக்கிறது. இந்த இடத்தில் இந்த இளையவர்கள் மத்தியில் புதிதாக தோன்றிய கட்சிகளில் பதிவு செய்யப்பட்டதா இல்லையா தெரியாது. நீங்களும் மிக ஆர்வமாக ஒரு சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடைபெறுகின்ற ஊழல்களை வெளிக்கொண்டதற்கே சாவகச்சேரி மக்கள் கூட்டமாக கூடி ஒரு வைத்தியனை அரசியல்வாதியாக போக வேண்டும், மக்களுக்கு சேவையாளராக வர வேண்டும் என்ற உத்வேகத்தை ஏற்படுத்திய மக்களுக்கு ஒட்டுமொத்த நாட்டிலேயும் ஐம்பத்தாறு சதவீதமான மக்களுடைய வாக்குகளை பெற்று இதே ஊழல்களை வெளிப்படுத்துகிற செயற்பாட்டை அதிகாரபூர்வமாக அதிகாரத்தோடு ஒருவர் பெற்றிருக்கிறார் என்று சொல்லுகிற பொழுது மக்களுக்கு அது ஒரு பாரிய வித்தியாசம். அதாவது மக்களுடைய உணர்வுகள் எங்கே இருக்கிறது என்பதற்கு அர்ஜுனா எங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக காட்டப்பட்டவர். ஆனால் அவருடைய பாதை பயணம் வேறு திசையில் போய் இப்பொழுது அவர் சிறையிலே அதே வேளையில் வைத்தியசாலையிலே இருக்கிறார் என்று அறிகிறேன். People Action Forefront of Doctor Ramanathan Archuna, PAFRA என்று சொல்லி ஒரு கட்சியை அவர் தொடங்கியிருந்தார். அவர் தேர்தல் களத்திலே நிற்பதாகவே பேசப்பட்டது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சில முன்னாள் போராளிகள் அவருக்கு முற்று முழுதான உறுதுணையாக பிரச்சாரங்களை செய்கிறார்கள், ஆர்ப்பாட்டங்கள் செய்வதற்கு ஒழுங்குகள் செய்கிறார்கள். அவருடைய நிலையை நீங்களும் சமீபத்தில் அவருக்கு வைத்தியசாலையில் அவரை பார்க்க போனதாக, ஆனால் உங்களை அவர் நிராகரித்ததாக ஃபேஸ்புக்கில் நீங்கள் தான் பதிவு செய்திருந்தீர்கள். அவரை பற்றி ஏதாவது அவர் மீது பற்றுக்கொண்டவர் என்ற முறையில் அர்ஜுனா ராமநாதன் என்ன செய்கிறார்?
அவருக்கு டயபெட்டிக் இருக்கு, அதுக்குத்தான் கிளினிக்கு போனார், வேற ஒன்றுக்கும் போயில்லைங்க. அவருக்கு ஒண்ணும் நடக்க இல்லை.
அவர் நல்ல சோட்ஸோட ஒரு ஜங் போயா தான் அங்க நடமாடி கொண்டிருக்கார் சிறைச்சாலை. நான் சிறைச்சாலையில அன்றைக்கு அவற்றை அண்ணா கிருஷ்ணா சொன்னவர் தாங்கள் போக இல்லை. குணரத்ன வன்னியராட்சி சொன்னார் பத்தாம் தேதி தான் திரும்ப வருவேன் என்று எனக்கு அவர் ஒரு நட்புக்குரியவர், நான் கதை கேட்க சொன்னார். ஆகவே அங்க அவர் போட்ட மோஷன் ஃபெயிலா போச்சு. அப்போ ஒருத்தரும் போயில்லை. அவற்றை மனுஷி சுபாஷினி சொல்லுது பாவம் தன்னை சொல்றாவாம் கௌசல்யா பெற வேண்டாம், நாங்கள் பார்க்கிறோம், நாங்கள் இங்க பார்க்கிறோம் என்று. அப்ப நான் சிறைச்சாலை போய் டெய்லி ஒரு பொம்பளை வருகுது அவரை பார்க்குது அன்னு சொன்னாங்க. அப்ப டெய்லி அவ சொன்னா மன்னார்ல இருந்து வர்றா, அவ வந்து பாக்குறா. அப்ப நான் அவவுக்கு சுபாஷினி சொன்ன, இங்க வாங்கோ, நீங்க வைஃப், நீங்க வரணும், வந்து பார்க்கணும், அவரை பற்றி எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியணும். அவர் இன்றைக்கு உள்ளுக்கு இருக்காருன்னா நீங்கள் தான் அவரை முழுமையா பார்க்கணும். இப்படி எல்லாம் அட்வைஸ் பண்ணி போட்டு என் மனம் கேட்கல நான் போனான். அப்ப நான் அவருக்கு எல்லாம் சொல்லி அப்புறம் பிரதருக்கும் சொல்லி நாங்கள் போய் அவருக்கு போனது. அவர் முதல் வந்தார், திருப்பி புறக்க போனார், திருப்பி வந்து சொன்னார் எனக்கு வேற தெரியாண்டு, திருப்பி போனார். அப்ப என்னட்ட நல்ல பேச்சு பண்ண, அதாவது அங்க நான் பேசுறதெல்லாம் கேட்கும் தானே, அந்த உரிமையோட நான் அவரை நல்லா விமர்சிச்சு பேசி போட்டு, சரி அவர்கள் சொன்னார்கள், அதிகாரிகள் சொன்னார்கள், சார் நாங்கள் அவர் விரும்பாட்டால் நாங்கள் அவருக்கு சாப்பாடு கொடுக்க இயலாது. ஆகவே பிறகு அங்க உள்ள எந்த ஊரை சேர்ந்த ஒரு போய்க்கு அது எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் வந்தேன்.
எனக்கு எனக்கு உங்களை புரியவில்லை அண்ணா. அதாவது நீங்கள் அவர் அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு சென்று அங்கு அந்த பிரச்சனைகளில் நீங்கள் போலீஸ்காரர்களோடு முரண்பட்டதனால் நீங்களும் ஒரு வழக்குக்கு உள்ளாகி அதற்கு பிறகும் வெளியே வந்த அர்ச்சுனா ராமநாதன் உங்கள் மீது பழி சுமத்தி இருந்தார். அவர் நீங்கள் தான் இதை உருவாக்கினீர்கள் என்று பழியெல்லாம் போட்டிருந்தார். இப்படியெல்லாம் இருக்கிற பொழுது நீங்கள் எனக்கு சாப்பாடு கொண்டு வந்தால் நான் சாப்பாடு வேண்டி சாப்பிடுவேனா? நான் அர்ஜுனாவினுடைய நிலையிலே இருந்து உங்களுக்கு பேசுவேனாக இருந்தால் இப்படியாக நான் உங்களை எதிர்த்திருக்கிறேன். ஆனால் நீங்கள் எனக்கு சாப்பாடு கொண்டு வருகிறீர்கள் என்றால் நீங்கள் கொண்டு வர சாப்பாடு நான் சாப்பிடலாமா? இல்லை, அதை நீங்க
இல்ல என்ன இல்ல என்னென்றால் அர்ஜுனா சாவச்சேரி நண்பர்கள் ஒருத்தனையும் தன் வாட்ஸ்அப் குரூப்ல இணைக்கல. ஆனா என்ன நினைச்சிருக்கிறேன் அவர், நான் சில கட்டுப்பாடுகளையும் சில அமு அவருக்கு சில விதிமுறைகளையும் விதிக்கிறது தான் எனக்கு பிடிக்கல. நான் சொல்றேன் அர்ஜுனா கவனமா ஒழுங்கா இப்படி இப்படித்தான் வா, இப்படி இப்படித்தான் செய், ஒரு இல்லீகலா மற்ற தவறா செய்யாத, நீ ஒரு நல்ல வழிக்கு வா. அப்ப நான் அவருக்கு எல்லாம் நல்லதுதான் செய்கிறேன்றது அவருக்கு தெரியும், அவருடைய மனசாட்சிக்கு தெரியும். அப்படி இருந்து அப்படி இல்லை நான் எதிரியா இருந்திருந்தா என்ன வாட்ஸ்அப் குரூப்ல வச்சிருக்க மாட்டேன். நேற்று கிஷோர் சொன்னான் தனக்கு தம்பி என்ன அப்படி ஒரு வாட்ஸ்அப் குரூப்பே தெரியாது. அப்ப என்ன வலிந்து இணைச்சிருக்கிறது அர்ஜுனா. அப்ப மிக அண்மையில அதுல நானும் ஒரு முப்பத்தேழு நிமிஷம் ரெக்கார்டிங்கை போட்டு ஒரு நாளும் போட்டேன் இல்லை, அதை பார்த்துட்டு போடுறேன் நான். ஆனா மிக அண்மையில நான் போட்டிருந்தேன். ஆகவே இது அர்ஜுனா என்ன விரும்புறார்? உளமாற விரும்புறார். அவர் வாயால சொல்றார் துரோகி என்றார், எதிரி என்றார். இப்ப தண்டை தமையன் நேற்று கிருஷ்ணாவை சொன்னார், தம்பி அண்ணா என்னையே துரோகி என்று சொன்னாரே, நானே அங்க மன்னார்ல உள்ள என்ன இதை விட்ரோ பண்ண போடுறேன் அப்படி ஒரு கதையை காய்ச்சாரு, நாங்கள் என்ன செய்கிறது, என் கடன் பணி செய்து கிடப்பது என்று அவரும் சொன்னார். அவன் தம்பி என்ற ரத்தம் சரிபுலி என்னவா இருந்தாலும் நான் அவனுக்கு செய்யணும். இதே மாதிரி அர்ஜுனா ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்தவர். ஆனா பிறகு அவற்றை எல்லாம் நன்கு திட்டமிட்டு வலு சிமாட்டா இந்த புலம்பெயர் தேசத்துல உள்ள எங்களுடைய சொந்தங்களை எல்லாம் ஏமாற்றி அவர் வேற ஏதோ ஒரு நோக்கத்துக்கு, நான் இதில் அவரை வெளிப்படையாக குற்றம் சாட்டி அவரை அவமானப்படுத்த விரும்பவில்லை. எனக்கு நூறு வீதம் தெரியும் அவர் என்ன காரணத்துக்காக இவ்வளவு பேரையும் ஏமாற்றி தந்திரமாக நட நாடகமாடுறார் என்று. சரி, அவர் ஒரு கோடீஸ்வரனா வந்து இருந்துட்டு போயிட்டு போகட்டும். ஆனா நாங்கள் அந்த சூழ்நிலையில சிறைச்சாலைக்கு ஒருத்தரும் போக மாட்டான், ஒரே ஒரு ஆள் தான் போகிறான். இவர் சொன்னவர் தான் விடிய வந்து காத்து நிற்கிறதாம் கிருஷ்ணா சொன்னார். ஏனென்றால் தப்பித்தவர் வேறு யாரும் போய் பார்த்துனா தான் பார்க்கிறார். அப்ப நான் அன்றைக்கு ஒருத்தரும் போகலை என்ற ரீதியில சரி ஒருக்கா போய் பார்ப்போம். எனக்கு தெரியும் அவர் என்ன துரோகின்னு சொன்னாலும் அவர் என்ன எதிர்க்கல. ஏனென்றால் அவர் அப்படியே இருந்தா வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து என்ன டக்குன்னு குயிக் பண்ணியிருப்பார், என்ன அனுப்பியிருப்பார். ஆனா அவர் என்ன பார்க்கணும் என்ற தேவை இளைஞர் அணி, அவற்றை இளைஞர் அணி கூட எனக்கு எந்த பேஸ்புக்கு இன்விடேஷன் அனுப்பி இருக்கு. சரியோ? அப்ப அவர் என்ன விரும்புறார்?
அதாவது பேஸ்புக்ல வச்சிருக்கிறார் அல்லது இதுல வச்சிருக்கிறார் என்றால் அவருக்கு அன்பு இருக்குது, அவன் சின்ன பிள்ளை தப்பு செய்கிறான், ஆனால் நான் போய் அவனை அரவணைப்பேன் என்று நீங்கள் ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து சொல்லுவது சரியாக இருக்கலாம். ஆனால் அவருடைய நிலைப்பாடு, இப்ப நீங்கள் அவரை பற்றி அவர் வேறு திட்டத்துக்காக செயல்படுகிறார் என்றெல்லாம் குற்றம் சாட்டுகிறீர்கள். இப்படி சொல்லக்கூடிய ஒருவராகவும் நீங்கள் இருக்கிறீர்கள். அப்ப உங்களுக்கு ஏன் இந்த ரெண்டு முகம், அல்லது நீங்கள் ஏன் இப்படி ரெண்டு விதமாயும் சொல்றீங்கள்? நான் அவன்ல பாசம் என்று சொல்றீங்கள், பெண்ணு சொல்றீங்கள், இவன் வந்து ஆஹ் மக்களை ஏமாத்துகிறான் என்று சொல்றீங்கள். அப்ப நீங்கள் யார்?
இல்ல, அவர் உண்மையாகவே மக்களை என்னத்துக்கு மாத்துறார்? அவற்றை ஒரே நோக்கம் பணம்.
இல்லை,
என்ன பொறுத்த வரைக்கும் நேற்று ராத்திரி கூட அவற்றை கிளாஸ்மேட் ஒருத்தர் பன்னெண்டு மணி வரைக்கும் சாமம் காய்ச்சிட்டு போறார். தம்பி என்ன கவனம், இவன் ஏமாத்துவான், இவனோட செய்யறான். எனக்கு நூறு வீதம் தெரியும் அவர் எங்களை மக்களை அவரை நேசிக்கிற சொந்தங்களை எல்லாரையும் ஏமாற்றி போட்டு போறார்.
அவரை பற்றி நீங்கள் உங்களுடைய பார்வையை சொல்லுகிறீர்கள். ஆனால் உங்களுடைய செயல்பாடுகள் மிக சந்தேகமாகவும் மிக அதாவது ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. ஆனால் நாங்கள் இந்த சாவகச்சேரி விஷயம் வந்த பொழுது நான் ரெண்டு தடவை அவரை செவ்வி கண்டிருக்கிறேன். அவருக்காக ஆதரவு தளம் அல்லது அவர் செய்கிற செயல்பாட்டுக்கு முற்று முழுதான ஆதரவாக பயணித்தோம். ஆனால் இப்பொழுது அதில் அதிக நாட்டம் செலுத்துவதோ அல்லது அவரை விமர்சிப்பதோ போன்ற விடயங்களுக்கோ வாத விவாதங்களுக்கோ போகாமல் ஒதுங்கி நின்று பார்வையாளர்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏன் நீங்கள் இவ்வளவு மூத்தவர், முதியவர், எங்களை விட நேரடியாக சென்று அடி வாங்கியவர், அதுக்கு பிறகும் நீங்கள் போறீர்கள் என்றால்?
இல்ல, அது என்னென்றால் நான் ஒரு As a human being அந்த சிறைச்சாலைக்கு எப்படி சுச்சுவேஷன் எனக்கு தெரியும். அப்ப சிறைச்சாலைக்கு போய்க்க அவருக்கு மட்டும் சாப்பாடு வேண்டது கிடையாது, பக்கத்துல இருக்கிறவனும் விரும்பி கொடுக்கறதுக்குத்தான் அந்த கொக்கோ கோலா எல்லாம் வேண்டிட்டு போறேன். ஏன்னா தெரியுமா அவருக்கு டயபெட்டிக், ஏன்னா பக்கத்தில் உள்ளவனும் எதிர்பார்ப்பான், அவனுக்கு விசிட் வராது, சரியோ? அப்ப இந்த சந்தர்ப்பங்கள்ல நாங்கள் அவரை பார்க்க போற சந்தர்ப்பங்கள்ல பத்து பேருக்கும் அவங்க சாப்பிடுவாங்க. இனி சிறைச்சாலைக்கு போற ஒரு சந்தர்ப்பமும் எனக்கு அது எல்லா நாளும் போக மாட்டேன் தானே, அப்படி ஒரு டைம் கிடைச்சிருக்குது. அப்ப இவரையும் போய் பார்த்து இவருக்கும் சாப்பாடு கொடுத்து, அப்ப இவருக்கு கூட வேண்டி கொடுத்தால் அவர் பக்கத்துல உள்ள ஃப்ரெண்ட் நான் இருந்த வாட்டில தான் இருக்கிறாருன்னு எனக்கு தெரியும்.
ஒரு ஊடகத்தில் செய்தி ஒன்று இருந்தது, ஜனாதிபதி சட்டத்தரணி ஒரு சிங்கள சட்டத்தரணி ஒருவர் தான் அவருக்காக ஆஜராகி இருந்தார். அவரோடு கௌசல்யா இன்னும் சில சட்டத்தரணிகள் ஆஜராகி இருந்தார்கள். அவர்களுடைய மனு நிராகரிக்கப்பட்டு பத்தாம் தேதிக்கு வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிடப்பட்டது. அப்படி என்றால் அந்த பத்தாம் தேதி என்ன நடைபெறும் என்று தெரியாது. பதினோராம் தேதி பன்னிரண்டு மணி வரை அவர் விண்ணப்பிக்கலாம். பிள்ளையான் கூட சிறையில் இருந்துதான் தேர்தலிலே கூட நின்றார். ஆகவே அவருடைய கட்சி அவருக்காக குரல் கொடுக்கக்கூடிய வெளிநாட்டிலிருந்து டிக்டாக் மூலம் நாளாந்தம் அவருக்காக குரல் கொடுக்கின்ற வன்னி மைந்தன் என்கின்ற ஒரு சகோதரன் தொடர்ந்து அவருக்காக குரல் கொடுக்கிறார். அந்த அவரை தேர்தலில் இறக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அது சாத்தியமா?
அவர் தேர்தல இறங்குறது சாத்தியம். ஆனா இந்த கடந்த காலத்துல இளைஞர்களுக்கு அவர் நினைக்கிறார், அல்ல வன்னிமைந்தன் நினைக்கிறார், அல்ல இப்ப சிச்சுவேஷன் எல்லாம் நூறு வீதம் மாறி இருக்கு. அப்ப சும்மா அப்பாவிய கொண்டு திருப்பியும் பாடக்காயாக்கி திருப்பியும் இப்ப எனக்கு எனக்கு நான் கோர்ட்ல இருக்கேக்க நான் உள்ளுக்கு இருந்ததுக்கு நீதிபதி எனக்கு ஓப்பன் கோர்ட்ல சொல்றார், உங்களுக்காக இருபதனாயிரம் பவுன் சுவிஸ்ல சேர்க்கப்பட்டிருக்குன்னு கேள்விப்பட்டாராம், எந்த விடுதலைக்காக எந்த விடுதலைக்காக. இப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ல இந்த சுவிஸ்ல அங்கிருந்து இந்த புலம்பெயர் தேசத்துல கன பினாமிகள் கன கெட்ட மனிதர்கள் இவைய பாவிச்சு தாங்களே ஏதோ காசுகளுக்கு பண்றதுக்கு முயலுகணும்னு நினைக்கிறேன். வன்னிமைந்தன் எப்படியோ எனக்கு தெரியாது. ஆனா ஒரு இவர்களின் தவறான உந்துதல்களும் தவறான விடயங்களும் தான் இந்த அர்ஜுனா இப்படி போயிருக்கிறது காரணம் நினைக்கிறேன்.
ஆனால் அவர் தேர்தலில் களத்தில் இறங்கினார் என்றால் மக்களுடைய வாக்குகள், குறிப்பாக சாவகச்சேரி மக்களைத்தான் அவர் நம்பி அவர் களம் இறங்கினாலும் அந்த தொகுதியிலே அந்த அந்த பகுதி மக்களுடைய வாக்குகளைத்தான் எதிர்பார்க்கிறார். கள நிலவரம் எப்படி இருக்கிறது?
அவருக்கு வெற்றி கிடைக்காது. அவர் அது கனவு, அவர் கனவாகத்தான் இருக்கும். மிக பெரும் தோல்வி கிடைக்கும்.
நிறைவாக புலம்பெயர்ந்த தமிழர்கள் இந்த பொது வேட்பாளர் விடயத்தில் பல கட்டமைப்புகள், பல தனி தனிப்பட்டவர்கள் கூட தங்களுடைய செயல்பாட்டை அல்லது தங்களுடைய ஆதரவு தளத்தை பல வழிகளில் வழங்கியிருந்தார்கள். இந்த தேர்தலில் புலம்பெயர்ந்த தமிழர்களிடமிருந்து இந்த அரசியல் களம் எதிர்பார்ப்பது என்ன?
ஏற்கனவே புலம்பெயர் புலம்பெயர் தேசத்துல இருக்கிற மிகப்பெரிய தனவந்தர் இதுல ஸ்பான்சர் பண்ண வந்துட்டார் என்று வெளிப்படையாக தெரியுது. அப்ப அளவுக்கு அதிகமான பணத்தை அவர் வச்சிருக்கிறார். அப்ப இவைக்கு விரும்பிய அளவுக்கு அவர் அந்த பண உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு.
அவருடைய ஆதரவு யாருக்காக?
ஆஹ் சங்கு சின்னத்துக்கு சில வேளை அது ஸ்ரீதரனுக்கும் வழங்கப்படலாம்.
மிகுந்த நன்றிகள் தம்பிராசா அவர்களே. தொடர்ந்து வருகிற காலங்களில் ஏற்படுகிற மாற்றங்கள், நகர்வுகளை அவதானிப்போம். மீண்டும் ஒரு பொழுதில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இந்த பதில் சொன்னால் எதிரியின் மந்தம் நிறை காதில் எகிரிடும் எண்ணும் வழி சொன்ன எமதுயிர் தலைவோனே.